CiNi Square நேயர்களுக்கு வணக்கம். திரை விமர்சனம்ல இப்போ நம்ம பார்க்க போகிற படம் இயக்குனர் கார்த்திக் நரேன் இயக்கத்தில் வெளியாகிருக்கிற நிறங்கள் மூன்று. இந்த படத்தில் சரத்குமார், அதர்வா, சின்னி ஜெயந்த், இன்னும் பல நட்சத்திரங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய கதை வந்து ஒரு அழுத்தமான கதையை சொல்லுதா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த படத்துடைய இயக்குனர் கார்த்திக் நரேனை பற்றி சில விஷயங்கள் பேசி ஆகணும். ஏன்னா அவர் வந்து முதல் முதல்ல துருவங்கள் 16 அப்படிங்கிற ஒரு படம் எடுத்து முடிக்கும் போது வித்தியாசமான ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவால் பலரால கொண்டாடப்பட்டுச்சு. அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து யாருமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரிலாம் புகழப்பட்டார். அதுக்கப்புறம் நரகாசுரன் அப்படிங்கிற ஒரு படம் கௌதம் மேனனோட இயக்கத்தில் ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் அது பெரிய பிரச்சனை, அந்த படம் அது வரைக்கும் ரிலீஸ் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் மாஃபியா அப்படிங்கிற ஒரு படம் அருண் விஜய் வச்சு, அருண் விஜய் பிரியா பவானி சங்கர் வச்சு பண்ணார். அது பெருசாலாம் போகவே இல்லை, பூரா பேரும் தூங்கிட்டாங்க, அதனால் அதுவும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் மாறன் அப்படிங்கிற ஒரு படத்தை தனுஷ் வச்சு எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த படமுமே பெருசாக போகல, ஒரு பெரிய அட்டர் ஃப்ளாப்பு டிசாஸ்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இப்படிப்பட்ட கார்த்திக் நரேன் அடுத்து பண்ணியிருக்கிற படம் தான் இந்த நிறங்கள் மூன்று. பொதுவாகவே ஒரு இயக்குனர் முதல் வெற்றி கொடுத்துட்டாங்கன்னா அதிகபட்சம் 2 சான்ஸ் தான் கொடுப்பாங்க. இவர் 4 சான்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இவருக்கு வந்து இது 4வது சான்ஸ். வாங்க இப்போ இந்த கதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நிறங்கள் மூன்று இந்த படத்தை ஏன் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த கதை வந்து நான் லீனியர் ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லுவாங்க. அங்கே இங்கேன்னு முன்னுக்கு பின் முரணா சில காட்சி அமைப்புகள் போகிறதுனால இது வந்து ஒரு நான் லீனியர் ஸ்க்ரீன் பிளே. அதே மாதிரி வந்து அங்கங்கே நிறைய விஷயங்கள்ல ஒரு பில்டப் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நிறம் அப்படிங்கிற மாதிரியான ஆங்கிளில் ஒரு ஒரு கதைகள் அங்கே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. 2K கிட்ஸை எந்த அளவுக்குலாம் அட்ராக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. குறிப்பாக போதை வஸ்துக்கள் இதில் கொஞ்சம் ஓவர் டோஸாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் அதில் இருக்குது. நடிப்பு அப்படிங்கிற அந்த ஆங்கிளில் யோசிக்கும்போது சின்னி ஜெயந்த் ஒரு சூப்பர் நடிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அம்மு அபிராமியும் ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காங்க. சரத்குமார் அவரை நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா சரத்குமாரோடைய அந்த ரோல் இருக்கு இல்லைங்களா, அந்த ரோல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ரோலு. கிட்டத்தட்ட மனுஷனுக்கு 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுங்கிறத நம்மளால நம்பவும் முடியாது. அதில் வந்து ஒரு கிரே ஷேடு வந்து ஒன்று பண்ணியிருப்பாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அதர்வா நம்ம ரெகுலராக பார்க்குற அந்த அதர்வாலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு காமிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓவராலாகவே வந்து இந்த கதை எல்லாமே வந்து இந்த கதைக்களங்கள் எல்லாமே வந்து இந்த 3 பேருடைய வாழ்க்கையில் அன்னைக்கு ஒரு நாள் நடக்கிற அந்த சம்பவம். ஸோ ஸ்டோரி கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த கதை நகர்ற விதங்கள் அப்படிங்கிற அந்த மாதிரியான சில விஷயங்கள், காட்சி அமைப்புகள், காட்சி கொடுத்துருக்க அந்த கோணங்கள், இந்த மாதிரியான விஷயங்களுக்காகலாம் இந்த படத்தை நம்ம பார்க்கலாம். இந்த படத்தெல்லாம் இப்போ ஏன் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பொதுவாக நான் லீனியர் ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஆல்ரெடியே வந்து நிறைய படங்கள் வந்துருச்சு. அதில் வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அரண்ய காண்டம் வந்து ஒரு அல்டிமேட் ஸ்டோரி, அது கல்ட் கிளாசிக்கல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குமாரராஜா தியாகராஜுடைய அரண்ய காண்டத்தை பேஸ் பண்ணி தான் இவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காருங்கிறது அப்பட்டமாகவே நமக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். அதுலேயே வந்து அந்த போஸ்ட்லேயே ஒட்டியிருப்பார். அதே மாதிரி இப்போ துருவங்கள் 16 அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் எடுத்தவர் இவர் திருப்பி இந்த ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னும் போது இந்த நான் லீனியர் ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லணும். ஆனால் இவர் அந்த இடத்துல அழுத்தம் திருத்தமாக சொல்லாமல் எங்கெங்கேயோ போய் கடைசியில் ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்து முடிக்கிறாரு. அவர் முடிக்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பாயிண்ட் வந்து இப்போ அவர் வந்து குடியினால் வந்து ஆல்கஹாலிக் அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா என்னென்னலாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி அவர் பேசுகிறாரு. ஆனால் இன்னொரு ஆங்கிளில் வந்து என்னென்னா, ட்ரக் அப்யூஸ் அப்படிங்கிறது தவறான விஷயன்றதை சொல்லாமல் ட்ரக் அப்யூஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம், இது இருந்தால் வேற ஒரு கற்பனை உலகத்துக்கு போயிடலாம், அப்படி போயிடலாம், இப்படி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பில்டப்லாம் தேவையே கிடையாது. அதுவும் வந்து சினிமாவில் இருக்கிறவன் ஒரு டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறவன் ஸ்க்ரீன் எழுதணும், ஸ்கிரிப்ட் எழுதணும் அப்படின்னா டோப் அடிப்பான், ட்ரக் யூஸ் பண்ணுவான், டேப்லெட் போடுவான், இதெல்லாம் போட்டால் தான் அவனுக்குலாம் ஸ்க்ரீன் பிளே வருமா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு தப்பான சித்தரிப்பு அதில் நிறையவே காட்டப்படுது. அண்டு சினிமா அப்படின்னும் போது இந்த கதை திருட்டு இதெல்லாம் பழகி போன ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த நிறைய நியூஸ் பேப்பரில் படிச்சுட்டு வாட்ஸ்அப்பில் ஏதாவது முக்கியமான விஷயத்தை பார்த்து ஒரு கோர்வையை எடுத்துகிட்டு இந்த கார்த்திக் நரேன் ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒன்று பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது எங்கேயுமே வந்து பெருசாலாம் ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. நடிப்பு இது எல்லாமே ஓகே, மியூசிக் வைஸுமே வந்து கொஞ்சம் நல்லா இல்லை. அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து வித்தியாசமாக பூத்துறேன் அப்படிங்கிற பொருளை அந்த ஸ்டண்ட்டு சீக்வன்ஸ் எல்லாமே நிறையா பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டண்ட்டு சீக்வன்ஸுமே வந்து ஒரு பெருசாக ஒரு இம்பேக்ட் எல்லாம் ஒன்றுமே கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி ரிவர்ஸ் ஷாட்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஒரு ஃபைட் சீக்வன்ஸு, ஒரு ட்ரக் அடிக்டாக இருக்கிறவர் வந்து ஃபைட் சீக்வன்ஸில் வந்து எப்படி ரிவர்ஸில் நடக்கும், ஃபார்வர்டில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள்லாம் சில விஷயங்களை வந்து போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ கதையை வந்து பேலன்சிங்காக எடுத்துகிட்டு போகாத ஒரு மைனஸு, அதுக்கு பின்னணி இசை வந்து எந்த ஒரு பின்புலமும் கொடுக்காம போனது இன்னொரு மைனஸு, திரைக்கதையில் வந்து ஒரு அழுத்தம் இல்லாத இன்னொரு மைனஸு, ரொம்ப ஈஸியாக அழகாக வந்து இதுதான் நடக்க போகுது இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி வைக்கிறது ஒரு இன்னொரு மைனஸு, அழுத்தம் திருத்தம் எதுவுமே இல்லை. இப்படிங்கிற மாதிரியான பல மைனஸ் இந்த படத்தில் இருக்குது. அதே மாதிரி கார்த்திக் நாராயணுக்கு இது வந்து நான்காவது வாய்ப்பு. இந்த வாய்ப்பு ஒரு வேளை படம் ஓடாத பட்சத்தில் இவருக்கு நீ முழுக்க முழுக்க வாய்ப்புகள் மறுக்கப்படும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இந்த படம் சுட்டி காட்டுதோ அப்படின்னு தான் எங்களுக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்படுது. அந்த அளவுக்கு வந்து இவ்வளோ நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. நிறங்கள் மூன்று இந்த படத்தை பார்க்கும்போது இதில் இந்த அளவுக்கு ஒரு மைனஸும் இருக்குது, நிறைய மைனஸ் இருக்குது, கொஞ்சம் ப்ளஸ் இருக்குது. ஸோ படத்தை பார்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. எங்களுடைய இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கருத்துக்கள் ஏதாவது மாறுபாடு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.